அனைவருக்கும் வணக்கம். நான் ஷாலினி மகா. என்னுடைய இந்த முதல் காணொளியில் கிருஷ்ண கதைகள் பற்றி காணலாம். மகாபாரத கதையில் கிருஷ்ணர் தானம் செய்யும் வழிகளைப் பற்றி நமக்கு கூறும் அறிவுரையை இந்த காணொளி வாயிலாக காண்போம். தர்மபுத்திரர் ராஜசூய யாகம் செய்தார். கிருஷ்ணனின் மேற்பார்வையில் அது கோலாகலமாக நடந்தது. கிருஷ்ணன் எல்லோருக்கும் ஆளுக்கு ஒரு வேலை கொடுத்தார். அதன்படி பீமனுக்கு உணவு கூடத்தில் அடியார்களை உபசரிக்க வேண்டிய வேலை. பீமன் அடியார்களுக்குத்தானே முன் நின்று காய்கறிகள், பழங்கள், பட்சணங்கள், உணவு வகைகள், பழங்கள் எல்லாவற்றையும் அவர்களுக்கு அள்ளி அள்ளி போட்டான். அதனால் முதலில் ருசித்து சாப்பிட்டவர்கள் பின்பு சாப்பிட திண்டாடினார்கள். ஆனால் பீமனோ அதன் முதலில் ருசித்து சாப்பிட்டவர்கள் பின்பு சாப்பிடத் திண்டாடினார்கள். ஆனால் பீமனோ உணவு வகைகளை அள்ளிக் கொட்டிக்கொண்டே இருந்தான். சாப்பிடும்படி அவர்களை வற்புறுத்தினான். பிறகு அவர்களை பலவாறாக திட்டினான். மேற்கொண்டு சாப்பிட மறுத்தவர்களை தன் கதையைக் காட்டி பயமுறுத்தினான். அதனால் அடியார்கள் சாப்பிட வருவதை நிறுத்தினார்கள். பீமன் கண்ணுக்கு படாமல் ஓடி ஒளிந்தார்கள். ஒரு நாள் கிருஷ்ணர் பீமனை அடியார்களைப் பற்றி விசாரித்தான். கிருஷ்ணா, என்ன காரணமோ தெரியவில்லை, இப்பொழுதெல்லாம் 20-30 பெயர்களே சாப்பிட வருகின்றனர் என்றான் பீமன். ஒரு கணம் யோசனையில் ஆழ்ந்த கண்ணன், பீமா, நான் போஜன சாலையை கவனித்துக் கொள்கிறேன். நீ கந்தமாதன மலைக்கு சென்று கந்த மாதன முனிவரைக் கண்டு வணங்கி வா என்றார். அதன்படி பீமனும் சென்றான். கிருஷ்ணன் யாகசாலைக்குள் நுழைந்தார். அங்கே சாப்பிட அடியார்கள் யாரையும் காணவில்லை. உடனே உடனே அவர் அவர்களைத் தேடிப் போனார். என்ன இது, உங்கள் யாருக்கும் பசிக்கவில்லையா? ஏன் இன்னும் சாப்பிட வரவில்லை என்று கேட்டார். ஆனால் அவர்கள் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டு நின்றாரே தவிர யாரும் பதில் சொல்லவில்லை. கடைசியில் ஒருவர், பீமன் உணவு பண்டங்களை மொரம் மொரமாக தள்ளுகிறான், அவற்றை சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டும் என்று பயமுறுத்துகிறான், கண்ணா பின்னாவென்று திட்டுகிறான் என்று சொன்னார். கிருஷ்ணன் அவர்களை சமாதானப்படுத்தி சாப்பிட அழைத்து சென்றார். இதற்கிடையில் பீமன் கந்தமாதன மலையை அடைந்தார். அங்கே பொன்மேனியோடு விளங்கிய அந்த மாதான முனிவர் ஜபம் செய்து கொண்டிருந்தார். பீமா, இப்படி சற்று அருகில் வா என்றார் முனிவர். ஆனால் அவர் வாயிலிருந்து வந்த ஒரு துர்வாடை பீமனை நெருங்க விடாமல் அடித்தது. அதைக் கண்டு முனிவர், பீமா, உன் தயக்கத்திற்கு காரணம் புரிகிறது. ஒரு பிறவியில் நான் அழிவில்லாத தான தர்மங்கள் செய்தேன். அதன் பயனாக எனக்கு இந்த ஜென்மத்தில் இந்த அழகான பொன்னிற மேனி அமைந்துள்ளது. ஆனால் வந்த யாசகர்களை கடுமையாக திட்டித்தும் தானம் செய்ததனால் என் வாயில் துர்நாற்றம் வீசுகிறது என்று விசனத்தோடு சொன்னார். பீமனுக்கு வயிற்றில் புலியை கரைத்தது. இந்த முனிவரைப் போலத்தான் நானும் அடியார்களை கண்ணா பின்னாவென்று திட்டி உணவு கொடுத்தேன். சாப்பிட வந்தவர்களை இன்னும் உண்ணும்படி கதையைக் காட்டி பயமுறுத்தினேனே, எனக்கு என்ன தண்டனை கிடைக்குமோ என்று கலங்கினான்.
அப்பொழுது முனிவர் பீமா கிருஷ்ணன் அனுப்பிய உன்னை கண்டதும் என் சாபம் நீங்கியது என்று கூறினார். பீமன் ஊர் திரும்பியதும் கிருஷ்ணன் காலில் விழுந்தார். எனக்கு புத்தி வந்தது, என்னை மன்னித்துவிடு கிருஷ்ணா என்று கதறினார். அதற்கு கிருஷ்ணர், பீமா அன்னதானமோ வேறு எந்த தானமும் செய்வது பெரிதல்ல, இனிமையாக பேசி தானம் கொடுக்க வேண்டும், அது மிகவும் முக்கியம் என்று கிருஷ்ணர் கூறுகிறார். இந்த கதைக்கு ஏற்ற நீதி, தானம் செய்வது மட்டும் முக்கியமல்ல, அதை அன்போடும் இனிமையோடும் வழங்குவதே மிக முக்கியம். இந்த கதை பீமனின் அனுபவத்தின் மூலமும் முனிவரின் சாபத்தின் மூலமும் இதை தெளிவாக உணர்த்துகிறது. கிடைக்கும் என்பதையும் இந்த கதை உணர்த்துகிறது.